34 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம் இன்றைக்கும் ரிவ்யூ கொடுக்குறோங்கிறத தாண்டி இன்றைக்கும் அந்த படத்தை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டீம் ஒர்க் காரணம், அதில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் காரணம். ஆரம்பத்தில் Sarathkumar உம் Ramya Krishnan உம் அவங்களுக்கான ஒரு சீன் ஒன்று இருக்கும், ஒரு லவ்வபிள் சீன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சீன் முடிஞ்சவரை Ramya Krishnan அழுவாங்க, நான் ஏமாந்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை நான் உன்னை ஏமாத்தலை, இந்த மோதிரத்தை நீ போட்டுக்க, என் மனைவியை நினச்சி நான் உன்னை போடுறேன்னு சொல்லி இந்த மோதிரத்தை போட்டு விட்டாரு. போட்டு விட்டு என்ன சொல்லுவார்னா, இது நான் ஒரு காதல் திருமணம் பண்ணி வச்சதுக்காக எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசு அப்படிம்பாரு. அந்த பரிசு எப்படி வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sarathkumar இறந்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து Ramya Krishnan அந்த மோதிரத்தை எடுத்து நம்ம கேப்டன் கிட்ட கொடுப்பாங்க. கேப்டன் பார்த்தோன்னே நினைப்பார் என்னன்னா, கேப்டனுக்கும் ரூபினி மேடமுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அண்ணனுக்கான மாப்பிள்ளை தோழன்னு சொல்லி இந்த மோதிரத்தை போட்டுடுவாங்க. ஸோ இங்கே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அங்கே நடந்த அந்த லவ் மேக்கிங்னால வந்து இங்கே Ramya Krishnan ஒரு பக்கம் கன்சீவாக இருப்பாங்க. அந்த கன்சீவாக இருந்து கடைசியாக குழந்தை பிறக்கிற சீனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரைட்டபுளாக சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு படத்தில் எப்படி ஹீரோக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கணுமோ அந்த அளவு வில்லனுக்கு வெயிட்டேஜ் இருந்தால் தான் அந்த படம் சக்ஸஸ் ஆகுது. 365 நாள்லாம் ஓடணும், அது 100வது படம். இதுக்கு எவ்வளோ வில்லன்ஸை போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப Mansoor Ali Khan அப்படிங்கிற ஒரு பர்சனை போட்டு அவருக்காக ரைட் அப்புன்ற ஒரு விஷயத்தை கொடுத்து அவர் காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸ்லாங்காக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பேச வைக்கிறதா இருக்கட்டும். RK Selvamani முதல்ல ஒரு டைரக்டராக அவரை வந்து நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி ஆகணும். ஏன்னா எல்லா கலைஞனுக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம இருந்தாலும் நம்ம இல்லைனாலும் நம்மளோட படைப்புங்கிறது காலம் காலம் நின்று பேசணும் அப்படின்னு சொல்லி RK Selvamani அந்த ஒரு விஷயத்தை இதில் செதுக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட ஒரு ஒர்க்கு தாங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு பேசுகிறோம், படம் ஆரம்பித்து முதல் 10 நிமிஷம் ஹீரோவே வரலப்பா, படம் ஆரம்பித்து கால் மணி நேரத்துக்கு ஹீரோவே இருக்க மாட்டார், கதை தான் போகணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. படம் ஆரம்பித்து அரை மணி நேரம் வந்து நம்ம கேப்டனே கண்ணில் காட்ட மாட்டாங்க. இவ்வளவுக்கும் அவருக்கு 100வது படம், அரை மணி நேரம் கேப்டனே வரமாட்டார். Sarathkumar ஓட ப்ளோவிங்லேயே அந்த ஒரு படம் இருந்துட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் வீரபத்ரன் நின்று விளாண்டுக்கிட்டு இருப்பார். ஐயா இசைஞானி ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பார். டிஓபியாக இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டர் எல்லாம் செதுக்கி நம்ம கேப்டனே மறந்து படம் பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படியாப்பட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டு அரை மணி நேரம் கழிச்சு கேப்டன் உள்ளே இறக்குவாங்க பாருங்க. அவரோட ஃபிசிக்கு, அவரோட அந்த பாடி லாங்குவேஜ், அவரோட அந்த ஃபாஸ்ட்டு, இதுக்கு தாங்க லிட்ரலி அந்த ஒரு ஃபேன் பேஸ்ன்னு சொல்லலாம்.